சாயந்திரமா? ஆமா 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 அண்ணா, ஃபோர் ஓ கிளாக் ஈவினிங் தான். பதினொன்று. இனிய காலை வணக்கம் அபிநயா தோழி அவர்களே. காலை உணவு சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை சந்தனகுமார் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Good morning Venkatesh அண்ணா. பிட்டா எதுக்கு இது? Happy birthday. Okay okay அண்ணா. சந்தனகுமார் அண்ணா பார்த்து எட்டி பாருங்க, பாக்ஸ்லேருந்து கீழே விழுந்துடாம. ஐயோ அதுக்கு நீ ஏன் இப்படி ஷாக் ஆகுற? சும்மா தான் என்ன ப்ரோ, ஒரு ஷாக்கு ரியாக்ஷன் கொடுக்கணும்ல. அட விடுமா, குழந்தை உன்னை அபினே கூப்பிடட்டுமா? இல்லப்பா, நான் குழந்தை பிறந்த உடனே நான் என்ன சொன்னேன்னா, ஐயோ எனக்கு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, என்னெல்லாம் காவிய பாப்பா வந்து அம்மான்லாம் கூப்பிடக்கூடாது, என்ன அக்கான்னு கூப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப என்னன்னா என் வாயிலேருந்தே வருது அம்மான்னு கூப்பிட சொல்லுங்கன்னு. ஐயோ போயாவா. ஜெனிஸு ஏன் எட்டி எட்டி பாக்குறீங்க, என்னாச்சு? அபிநயா என்று பெயர் வைத்திருக்கிறது எதுக்குங்க? பெயர் சொல்லி கூப்பிடதானங்க, அதாங்க உங்க குழந்தை கூப்பிடுது. அப்படியா? ம் என்ன ப்ரோ சிரிக்காதீங்க, உண்மையா அது சீரியஸா நடந்துச்சு. தங்கம்மா இங்க வாங்க, பாப்பா இங்க வா, இந்தா செல்லம்மா, தங்கம்மா. அது எப்படிக்கா அக்கான்னு கூப்பிடும்? அது என்னமோ தெரியல ஜெனிஸு, அப்ப எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஆஹ் நான் எனக்கெல்லாம் வந்து நான்லாம் சின்ன பொண்ணு, என்ன என்னை வந்து என் பாப்பா அம்மான்லாம் கூப்பிடுமா, ஐயோ அப்படின்னு நான். இது வந்து உண்மையா நடந்த ஒரு விஷயம், நான் பொய்லாம் சொல்லலை. ஜெனிஸ் அப்படியா கேலியா? பர்த்டே யாருக்குமே இல்லை வெங்கடேஷ் அண்ணா. அவன் என் பாப்பாவுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி. இங்க வா தங்கம்மா, இங்க வாங்க. டுவெண்ட்டி நைன் தான் பாப்பா பர்த்டே. செல்வராஜ் அண்ணா வாங்க. ஹாய் அபிமா, ஓகேம்மா, குழந்தைய நல்லா பார்த்துக்கோமா. ஓகே ஓகே அண்ணா. என்ன ப்ரோ அதெல்லாம் நல்லா பார்த்துப்பேன் நான், அதெல்லாம் சொல்லி கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. காவியா தான் ஃபர்ஸ்ட்டு. அதான் வாட்ச் ஹவர்ஸும் ஏறவே மாட்டுது அண்ணா. எனக்கு இப்பெல்லாம் லைவ் போடுறதுக்கே நமக்காக நாலு பேர் இருக்காங்கன்றதுனால தான் லைவ் போடுறேன். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நான் லைவ்லாம் போடவே மாட்டேன். அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்துருச்சு எனக்கு, தெரியுமா? நானே ஸ்டாப் பண்ணிடலாம் லைவ் போடுறதுன்னு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் சே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்படி அவங்ககிட்டலாம் எப்படி பேசாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் வரேன். நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்ப்பா, ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வர மாதிரியே தெரியல.
அட விடுமா பார்த்துக்கலாமா. ஆமாம், என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, நீயும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிற, லைவு போட்டுக்கிட்டு தான் இருக்கிற, ஆனால் உனக்கு வாட்ச் ஹவர்ஸும் வரல, ஒன்றும் வரலன்றாங்க. என்ன பண்ணுற? சாப்பிட்டீங்களா? இல்லை அண்ணா, இன்னும் சாப்பிடல, இனிமே தான். சகோதரி, உங்கள் வயது முக்கியமில்லை. எல்லா குழந்தைகளும் அம்மாவை அம்மா என்று கூப்பிடணும், அக்கா என்று கூப்பிடக்கூடாது. அட ஜெனிஸு, இது என்ன புதுசு புதுசாக வருது இப்போ எல்லாமே? ஆ நீங்கள் ஃபேஸ் காட்டினாதாம்மா லைவ் வரும். ஓ அப்படியா? அதுதான் டுவெல் ஓ கிளாக்கு லைவு காட்டி தானே பேசுகிறேன்ப்பா. நேற்று ஃபோர் ஓ கிளாக் கூட ஃபேஸ் லைவ் தான் போட்டேன் பாலா, நீங்கள் தான் வரவே இல்லை. ஃபேஸ் லைவை மிஸ் பண்ணிட்டு இப்போ சொல்கிறீங்களே. இப்போ வந்து நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன். இப்போலாம் வந்து ஃபேஸ் லைவ்லாம் கிடையாது. தூங்கி எழுந்திரிச்சிட்டு வேலையை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்குறேன். ஸோ இன்னும் ரெடி ஆகலை. ரெடி ஆகிட்டு ஃபேஸ் லைவ் காட்டுவோம், ஓகேவா? நான் தானே கண்டுபிடிச்சிட்டிங்களே. ஐயோ, இது பெரிய விஷயமா ஜெனிஸு? ஓ, எல்லார் மாதிரியும் பேசி பார்க்குறீங்களா? ஓகே, அப்போது நீங்கள் புதுசாக வரணும் கிட்ட நல்லா பேசுங்க. Okay okay okay. காலர் டிஃபன் சாப்பிட்டீங்களா? காலர் டிஃபனா? காலை டிஃபனா அண்ணா? காலை டிஃபன் வந்து இன்னும் இல்லை அண்ணா, இனிமே தான் அண்ணா சாப்பிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான்ப்பா வரும், ட்ரை பண்ணுங்க. ஓகே ஓகே பாலா, கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பேட் கைஸ் கிட்ட பேசாதீங்க. இல்லை என்ன ப்ரோ, அப்படிலாம் நான் பேசுகிறது கிடையாது. ஒன்லி குட் பீப்புள்ஸ் மட்டும்தான். இப்போ இவ்வளோ.